முகலாய பேரரசின் முதல் அரசர் யார்? சரியான விடை பாபர். ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐந்து வரை இந்தியாவை ஆண்ட ராணி யார்? சரியான விடை ராஜ்புத் ராணி ஹர்காபாய். மராட்டிய பேரரசை நிறுவியவர் யார்? சரியான விடை சிவாஜி போன்ஸ்லே. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு வரை இந்தியாவை ஆண்ட வம்சம் எது? சரியான விடை முகலாய பேரரசு. இந்தியாவின் கடைசி முகலாய பேரரசர் யார்? சரியான விடை பகதூர் ஷா இரண்டு. ஆயிரத்து ஐநூற்று பதினைந்து முதல் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது வரை விஜயநகர பேரரசை ஆண்ட மன்னர் யார்? சரியான விடை கிருஷ்ணதேவராயர். சுர் வம்சத்தை நிறுவியவர் யார்? சரியான விடை ஷேர் ஷா சூரி. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து முதல் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று வரை இந்தியாவை ஆண்ட ராணி யார்? சரியான விடை சுல்தானா பேகம். டெல்லி சுல்தானகத்தை நிறுவியவர் யார்? சரியான விடை குத்புத்தீன் ஐபக். ஆயிரத்து எழுநூற்று ஏழு முதல் ஆயிரத்து எழுநூற்று பத்தொன்பது வரை இந்தியாவை ஆண்ட மன்னர் யார்? சரியான விடை ஃபரூக்சியார். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.